நடிகை கனகா அவர்களை சமீபத்துல உங்க வீட்டுல ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறதுக்கு வாசலுக்கு போக, நான் என்ன தேசிய விருது வாங்கினேனா, என்ன எதுக்கு பேட்டி எடுக்கிறீங்க, என்ன எதுக்கு போட்டோ எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கடுமையா பேசியிருப்பாங்க. சோ அதை பார்த்த பிறகு கண்டிப்பா இவங்க மக்களை வந்து தவிர்க்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சது. அப்படி இருக்கும்போதுதான் கனகா அவர்களோட டைரக்டரான v sekhar அவர்கள் நிறைய விஷயங்கள் கனகாவை பத்தி சொல்றாங்க. அதுவே அதிர்ச்சியா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ்ல இருந்து வந்த காசுல ஒவ்வொருத்தவங்க வெக்கேஷன் போனா தினேஷ் கோபால்சாமி அவர்களோ தன்னோட தந்தைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த சம்பவம் ரொம்ப நெகிழ்ந்திருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நடிகை கனகா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 85க்கு மேலையும் 90க்குள்ளயுமே நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கரகாட்ட திரைப்படம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டாவே அமைஞ்சது. நடிகை கனகா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க பழம்பெரும் நடிகையான தேவிகா அவர்களோட ஒற்றை மகள் அப்படின்றது நமக்கு தெரியும். கனகா அவர்களோட வாழ்க்கையில சொல்ல முடியாத பலவிதமான கஷ்டங்கள் வந்துருச்சு. சொத்து கஷ்டம், ஹஸ்பண்ட்னால கஷ்டம், சொந்த அப்பானால கஷ்டம்னு பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டாங்க. இதனால இவங்க மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனாலதான் பப்ளிக்கா இருக்கட்டும், மீடியாவா இருக்கட்டும், இல்ல சமூக வலைத்தளமா இருக்கட்டும், இவங்க ஆக்டிவா இருக்கிறது கிடையாது. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காங்க, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பல செய்திகளும் நம்ம படிச்சுட்டு தான் இருந்தோம். ஆனா உண்மையிலேயே இவங்க நல்ல விதமா தான் இருக்காங்க அப்படின்றது சமீபத்துல குட்டி பத்மினி அவர்கள் போய் பார்க்கும்போது அந்த வீடியோல நமக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி கனகா அவர்களோட வீட்டுல வச்சு பத்திரிகையாளர் ஒருத்தவங்க பேட்டி எடுக்கலான்னு போகும்போது கனகா அவர்கள் ரொம்ப டென்ஷனா பேசியிருப்பாங்க. எதுக்கு இங்க வரீங்க, எதுக்கு என்ன பேட்டி எடுக்கிறீங்க, நான் என்ன தேசிய விருது வாங்கிட்டேனா அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த வீடியோல கேட்டிருப்பாங்க. அதை பார்த்தா இவங்க கண்டிப்பா தெளிவாதான் இருக்காங்க, ஆனா ஏதோ ஒரு மனக்குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு பல ரசிகர்களும் அந்த வீடியோ கீழ கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இத பத்தி தான் இயக்குனரான v sekhar அவர்கள் சொல்றாங்க. விரலுக்கேத்த வீக்கம் அப்படின்ற திரைப்படத்துல 3 கதாநாயகிகள் இருப்பாங்க. குஷ்பு, கோவை சரளா மற்றும் கனகா. அதுல லிவிங்ஸ்டன், வடிவேலு மற்றும் விவேக் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. விவேக்குக்கு ஜோடியா தான் கனகா இருப்பாங்க. கனகா விவேக்குக்கு ஜோடியா நடிக்கிறதுக்கு ரொம்பவும் கன்வின்ஸ் பண்ண வேண்டியதா இருந்ததா. ஏன்னா பெரிய பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்துட்டு பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கூட நடிச்சிட்டு விவேக் கூட நடிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய சிரமப்பட்டாங்களா. விவேக்குக்கு மன கஷ்டமே ஆயிடுச்சா, நான் என்ன சார் என் கூட நடிக்கிறதுல எதுக்கு இவங்க எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டாரா நடிகர் விவேக். அதே மாதிரி அவங்க அப்பா அம்மா பண்ண சில தவறுகள்னால சின்ன வயசுலயே மன ரீதியா பாதிக்கப்பட்டுட்டாங்க கனகா அப்படின்ற மாதிரி பல அதிர்ச்சி தரமான விஷயங்களை அந்த டைரக்டரான v sekhar அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பிக் பாஸ் மூலமா பிரபலமான தினேஷ் கோபால்சாமி அவங்க பிக் பாஸ்ல இருந்து காசு கொடுத்துட்டாங்க போல இருக்கு. அதனால தன்னோட தந்தைக்கு பைக் கிஃப்டா வாங்கி கொடுத்திருக்காரு. சர்ப்ரைஸா அழைச்சிட்டு போய் பைக் வாங்கி கொடுத்து அவங்க அப்பா ஓட்ட வச்சு அழகு பார்த்திருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த பல பேருமே பிக் பாஸ்ல இருந்து வந்த காசுல எத்தனையோ பேர் எப்படியோ செலவு பண்றாங்க, வெக்கேஷன் போறாங்க, ஆனா நீங்க மட்டும் தான் உங்க அம்மா அப்பாவை விடாம இவ்ளோ அன்பா பாத்துக்கிறீங்க, நல்ல வேளை அந்த ரச்சிதா விட்டுட்டீங்க, அது பாத்தீங்களா இப்ப கிளாமரா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு வேண்டாம், உங்க அப்பா அம்மா சொல்ற பொண்ணு நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே அந்த வீடியோல கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் தினேஷ் கோபால்சாமியும் தன்னோட அப்பாவுக்கு பைக் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியா அந்த வீடியோவை பதிவிட்டிருக்காரு. அண்ட் இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.